நாம இதுவரை எத்தனையோ கோவில் குளங்களுக்கு போயிட்டு வந்திருப்போம். அப்படி போயிட்டு வந்தாலும் சில முக்கியமான நாம் நினைத்த காரியங்களும் நமக்கு இருக்கும் பிரச்சனைகளும் தீரவே தீர்ந்திருக்காது. ஆனா காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் அந்த காலத்திலேயே நடமாடும் தெய்வமாக நின்று அவருடைய வருகின்ற பக்தர்கள் அனைவருக்குமே உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படி இருக்கின்ற பிரச்சனைகள் உடனடியாக தீர வேண்டும் என்றால் நீ முருகனை வழிபடணும். அதுவும் முருகன் கோவிலுக்கு செய்து இந்த ஒரு வழிபாட்டை பண்ணணும். இதை மட்டும் நீ பண்ணிருப்பா, உன்னோட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நீ நினைத்த காரியம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் தீரணும், கணவன் மனைவிக்குள் சண்டை அவர்கள் ஒற்றுமையாக இருக்கணும் என என்ன பிரச்சனையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் நினைத்த காரியங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த நினைத்த காரியம் நமக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் வகையிலும் அது நாம் நினைத்தது போல் அமைவதற்கும் எல்லா கோவிலுக்கும் சென்றுட்டோம். ஆனாலும் எத்தனையோ சாமிகள் கூறியிருக்காங்க, இந்த கோயிலுக்கு போ, உன் நினைத்த காரியம் நடக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கூடிய விடிவிலேயே கிடைத்துவிடும் என்பது போல் கூறி அவர்களுக்கு காசு செலவழித்துதான் மிச்சம் என்பது போல் நீங்கள் கூறி இருந்துட்டு வந்தீங்கன்னா முருகன் கோவிலுக்கு போங்க. அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று அந்த செல்லும் பொழுது அதை பேருந்திலேயோ பஸ்ஸிலோ செல்லாம முடிந்த அளவுக்கு பாத யாத்திரையா போகணும். பாத யாத்திரையா போய் முருகன் கோவில்ல வழிபாடு பண்ணணும். முருகனை மனசார பிரார்த்திக்கணும். பிரார்த்தித்து முருகன் கோவிலே வச்சு தியானம் பண்ணணும். அப்படி தியானம் பண்ணிட்டு அதற்கப்புறமா முருகன் கோவில்ல, அதாவது திருச்செந்தூர்ல சுற்றி இருக்கின்ற ஏழை பக்தர்களுக்கு, அங்கு நிறைய ஏழைகள் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டிலிருந்தோ அல்லது அங்கு சென்று கடைகளிலோ உங்களுடைய கைகளினால் கூட நீங்கள் அன்னதானம் பண்ணணும். அப்படி அன்னதானம் பண்ணி அதை அவங்களுக்கு நீங்க உதவியா கொடுக்கணும். இதை மட்டும் நீங்க திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று இதை பண்ணினாலே போதுமானது. அப்படி திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று இதனை பண்ணுவதன் மூலம் அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்குமாம். முக்கியமா திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் பாத யாத்திரை மூலமாக சென்றாலுமோ அல்லது எப்படியாவது திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் சென்று விட்டீர்கள் என்றால் அங்கு இருக்கின்ற கடலில் நீராடி விட்டு அந்த தீர்த்தத்தை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் வைக்க வேண்டுமாம். அதை தினசரி உங்களுடைய வீடு முழுவதும் நீங்கள் அந்த தீர்த்தத்தை தெளித்து விட்டு வந்தீர்கள் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்கள் அனைத்துமே உங்களுடைய வீட்டை விட்டும் உங்களை விட்டும் விலகி விடுமாம். அதற்கப்புறம் உங்களுடைய வீட்டில் தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத கஷ்டங்களும் உங்களுடைய வீட்டில் வந்து நிலாவாமல் இருக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலையும் செய்யுங்கள். திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்றுவிட்டு அதற்கு பின்பு உங்களுக்கு எப்பொழுது நேரம் இருக்கிறதோ அப்பொழுது உங்களுடைய வீட்டில் முருகன் உருவகப்படத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து வைத்துக் கொண்டு முருகனுக்குரிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், பாடல்கள் என அனைத்தையுமே நாம் கூற வேண்டுமாம். இப்படி நாம் முருகனை நினைத்து நாமும் சுத்தமாகவும் நமது வீடும் சுத்தமாகவும் இருந்து முருகனுக்கு மனதார நம்மளுடைய பிரார்த்தனையை அளித்தோம் என்றால் முருகன் நம்முடன் வந்து நமக்கு என்ன கஷ்டங்கள், நாம் நினைத்த காரியங்கள் எதுவென்று நாம் முருகனிடம் கூற வேண்டுமோ அது அனைத்தையுமே அறிந்து முருகன் 11 நாட்களில் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்த்து வைப்பாராம். எனவே நீங்கள் நினைத்த காரியத்தையும் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதனையும் நீங்கள் முருகனிடம் முருகனுக்குரிய ஸ்லோகங்களையும் முருகனுக்குன்னு இருக்கக்கூடிய பாடல்களையும் உங்களால் சொல்லப்பட்டு அதற்கப்புறம் முருகனிடம் இதனை நீங்கள் குறி வைத்தீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி முருகப்பெருமானுக்கு இருக்கின்றது. எனவே முருகப்பெருமானை நீங்கள் வழிபடும் பொழுது இரண்டு எண்ணிக்கையில் தீபத்தை ஏற்ற வேண்டும். ஒரு எண்ணிக்கையில் தான் அனைவருமே தீபத்தை ஏற்றி வழிபடுவார்கள். ஆனால் நாம் நினைத்த காரியங்கள் நடப்பதற்காக நாம் இரண்டு எண்ணிக்கையில் தீபத்தை ஏற்ற வேண்டும். இரண்டு மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ ஏற்றி முருகனை மனதார நினைத்து முருகனுக்குரிய மந்திரங்களை 108 முறைகளோ 27 முறைகளோ நாம் உச்சரிக்க வேண்டுமாம். அப்படி உச்சரித்து நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை முருகனிடம் நாம் சமர்ப்பித்தால் போதுமானது. நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நமக்கு அப்படியே வந்து கிடைத்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த முருகப்பெருமானுக்கு இருக்கின்றதாம். எனவே முருகப்பெருமானை நீங்களும் உங்களுடைய ஆழ்ந்த மனதுடன் நினைத்து உங்களால் முடிந்த அளவிற்கு முருகப்பெருமானை வணங்குங்கள். முருகப்பெருமான் உங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் என அனைத்துமே தீர்த்து வைப்பாராம். அவ்வளவு சக்தி முருகப்பெருமானுக்கு இருக்கின்றதாம். எனவே நீங்களும் தவறாமல் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரே ஒரு வழிபாட்டை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மேல் வெற்றியானது கிடைத்து இருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
நாம இதுவரை எத்தனையோ கோவில்
நன்றி, வணக்கம். குளங்களுக்கு போயிட்டு வந்திருப்போம். அப்படி போயிட்டு வந்தாலோ சில முக்கியமான நாம் நினைத்த காரியங்களும் நமக்கு இருக்கும் பிரச்சனைகளும் தீரவே தீர்ந்திருக்காது. ஆனா காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் அந்த காலத்திலேயே நடமாடும் தெய்வமாக நின்று அவருடைய வருகின்ற பக்தர்கள் அனைவருக்குமே உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படி இருக்கின்ற பிரச்சனைகள் உடனடியாக தீர வேண்டும் என்றால் நீ முருகனை வழிபடணும். அதுவும் முருகன் கோவிலுக்கு செய்து இந்த ஒரு வழிபாட்டை பண்ணணும். இதை மட்டும் நீ பண்ணிருப்பா, உன்னோட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நீ நினைத்த காரியம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் தீரணும், கணவன் மனைவிக்குள் சண்டை அவர்கள் ஒற்றுமையாக இருக்கணும் என என்ன பிரச்சனையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் நினைத்த காரியங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த நினைத்த காரியம் நமக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் வகையிலும் அது நாம் நினைத்தது போல் அமைவதற்கும் எல்லா கோவிலுக்கும் சென்றுட்டோம். ஆனாலும் எத்தனையோ சாமிகள் கூறியிருக்காங்க, இந்த கோயிலுக்கு போ, உன் நினைத்த காரியம் நடக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கூடிய விடிவிலேயே கிடைத்துவிடும் என்பது போல் கூறி அவர்களுக்கு காசு செலவழித்துதான் மிச்சம் என்பது போல் நீங்கள் கூறி இருந்துட்டு வந்தீங்கன்னா முருகன் கோவிலுக்கு போங்க.
அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று அந்த செல்லும் பொழுது அது பேருந்திலேயோ பஸ்ஸிலோ செல்லாம முடிந்த அளவுக்கு பாத யாத்திரையா போகணும். பாத யாத்திரையா போய் முருகன் கோவில்ல வழிபாடு பண்ணணும். முருகனை மனசார பிரார்த்திக்கணும். பிரார்த்தித்து முருகன் கோவிலே வச்சு தியானம் பண்ணணும். அப்படி தியானம் பண்ணிட்டு அதற்கப்புறமா முருகன் கோவில்ல, அதாவது திருச்செந்தூர்ல சுற்றி இருக்கின்ற ஏழை பக்தர்களுக்கு, அங்கு நிறைய ஏழைகள் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டிலிருந்தோ அல்லது அங்கு சென்று கடைகளிலோ உங்களுடைய கைகளினால் கூட நீங்கள் அன்னதானம் பண்ணணும். அப்படி அன்னதானம் பண்ணி அதை அவங்களுக்கு நீங்க உதவியா கொடுக்கணும். இதை மட்டும் நீங்க திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று இதை பண்ணினாலே போதுமானது. அப்படி திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று இதனை பண்ணுவதன் மூலம் அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்குமாம். முக்கியமா திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் பாத யாத்திரை மூலமாக சென்றாலுமோ அல்லது எப்படியாவது திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் சென்று விட்டீர்கள் என்றால் அங்கு இருக்கின்ற கடலில் நீராடி விட்டு அந்த தீர்த்தத்தை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் வைக்க வேண்டுமாம். அதை தினசரி உங்களுடைய வீடு முழுவதும் நீங்கள் அந்த தீர்த்தத்தை தெளித்து விட்டு வந்தீர்கள் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்கள் அனைத்துமே உங்களுடைய வீட்டை விட்டும் உங்களை விட்டும் விலகி விடுமாம். அதற்கப்புறம் உங்களுடைய வீட்டில் தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத கஷ்டங்களும் உங்களுடைய வீட்டில் வந்து நிலாவாமல் இருக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலையும் செய்யுங்கள். திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்றுவிட்டு அதற்கு பின்பு உங்களுக்கு எப்பொழுது நேரம் இருக்கிறதோ அப்பொழுது உங்களுடைய வீட்டில் முருகன் உருவகப்படத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து வைத்துக் கொண்டு முருகனுக்குரிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், பாடல்கள் என அனைத்தையுமே நாம் கூற வேண்டுமாம். இப்படி நாம் முருகனை நினைத்து நாமும் சுத்தமாகவும் நமது வீடும் சுத்தமாகவும் இருந்து முருகனுக்கு மனதார நம்மளுடைய பிரார்த்தனையை அளித்தோம் என்றால் முருகன் நம்முடன் வந்து நமக்கு என்ன கஷ்டங்கள், நாம் நினைத்த காரியங்கள் எதுவென்று நாம் முருகனிடம் கூற வேண்டுமாம். அது அனைத்தையுமே அறிந்து முருகன் 11 நாட்களில் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்த்து வைப்பாராம். எனவே நீங்கள் நினைத்த காரியத்தையும் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதனையும் நீங்கள் முருகனிடம் முருகனுக்குரிய ஸ்லோகங்களையும் முருகனுக்குன்னு இருக்கக்கூடிய பாடல்களையும் உங்களால் சொல்லப்பட்டு அதற்கப்புறம் முருகனிடம் இதனை நீங்கள் குறி வைத்தீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி முருகப்பெருமானுக்கு இருக்கின்றது. எனவே முருகப்பெருமானை நீங்கள் வழிபடும் பொழுது 2 எண்ணிக்கையில் தீபத்தை ஏற்ற வேண்டும். ஒரு எண்ணிக்கையில் தான் அனைவருமே தீபத்தை ஏற்றி வழிபடுவார்கள். ஆனால் நாம் நினைத்த காரியங்கள் நடப்பதற்காக நாம் 2 எண்ணிக்கையில் தீபத்தை ஏற்ற வேண்டும். 2 மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ ஏற்றி முருகனை மனதார நினைத்து முருகனுக்குரிய மந்திரங்களை 108 முறைகளோ 27 முறைகளோ நாம் உச்சரிக்க வேண்டுமாம். அப்படி உச்சரித்து நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை முருகனிடம் நாம் சமர்ப்பித்தால் போதுமானது. நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நமக்கு அப்படியே வந்து கிடைத்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த முருகப்பெருமானுக்கு இருக்கின்றதாம். எனவே முருகப்பெருமானை நீங்களும் உங்களுடைய ஆழ்ந்த மனதுடன் நினைத்து உங்களால் முடிந்த அளவிற்கு முருகப்பெருமானை வணங்குங்கள். முருகப்பெருமான் உங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் என அனைத்துமே தீர்த்து வைப்பாராம். அவ்வளவு சக்தி முருகப்பெருமானுக்கு இருக்கின்றதாம். எனவே நீங்களும் தவறாமல் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரே ஒரு வழிபாட்டை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மேல் வெற்றியானது கிடைத்து இருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல்.